அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். ரமலானின் சிறப்புகள். இன்னும் சிறிது நாளிலே நம்மளுக்கு ரமலான் என்ற ஒரு பெரும் பொக்கிஷம் அடைகிறோம். அப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளாக நம்ம இருக்கிறோம். நம்ம வாழ்ந்த உம்மத்துகள் எல்லாம் இந்த ரமலானோட மாதத்தில் வந்து சிறப்பான ஒரு முறையில் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா போர் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே நம்மளுக்கு சிறப்பான ஒரு மாதங்கள் நம்மளுக்கு அடைகின்றோம். அந்த ரமலான் மாதத்திலே ஒரு முக்மீன் என்ன பண்ணுறான்னா ஒரு நல்ல காரியம் செய்கிறான். அந்த நல்ல காரியம் என்பது வந்து ரமலான் அல்லாத ஒரு நாட்களிலே அது ஒரு ஃபர்லாக நிறைவேற்கிற பார்க்கிறோம். நம்ம அது ஒரு நம்ம வரலாற்றை நம்ம கேள்விப்படுறோம். அப்போ மற்ற நாட்களிலே ஒரு ஃபர்லான ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னா அப்போ 30 நாளில் 30 நன்மைகள் செஞ்சால் நம்மளுக்கு எப்படி அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு எப்படி விதிச்சிருக்கான்னு பாருங்கள். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த ரமலானோட சிறப்புகள்லாம் பார்த்தா வருஷம் முழுக்க நம்மளுக்கு ரமலானா இருக்கக்கூடாதான்னு ஒரு ஏக்கம் வந்துடும் நம்ம மக்களுக்கு. இந்த இப்போ உள்ள காலங்கள் நம்மளை பார்க்குறோம், வாலிபர்களாலும் சரி, ஒரு முதியோர் இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக அவன் நோம்பு வச்சுருக்காங்க இல்லை அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒரு டென்ஷன் ஆனால் டக்குன்னு ஏழாம் காரியமாக நம்ம வாயிலிருந்து வந்துடும். அது நோம்போட காலத்தில் வந்து ரொம்ப ஒரு கவனக்குறைவான ஒரு விஷயமா நம்மளுக்கு ஒரு தோணுது. ஏன்னா இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு பேட் வேர்ட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிட்டு அந்த ஒரு நோம்பு நம்மளுக்கு வந்து சரி இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த ரமலானில் வந்து அல்லாஹ் தஆலா குரான்லேயே சொல்கிறான், இன்னா அன்சல்னா ஃபி லைலத்துல் கதர் வமா அத்ராக மா லைலத்துல் கதர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர்.
அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரமலான்றதே ஒரு சிறப்பான ஒரு சர்ப்ரைஸ் தான் நம்மளுக்கு. அந்த சர்ப்ரைஸ்லேயே அல்லாஹ் தஆலா வந்து இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுக்குறான். அதான் என்னது, லைலத்துல் கதர்னு சொல்கிறோம். அப்போ அந்த லைலத்துல் கதரில் மற்ற மாதத்துக்கெல்லாம் விட சிறந்தது 1000 இரவு சிறந்ததுக்குன்ட்டு அந்த ஒரே இரவில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இந்த இதுக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கடைசி நோம்போட 10ல் தான் என்ன சொல்கிறாங்க, லைலத்துல் கதர்ன்ற ஒரு இரவு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த நாட்கள்னு ஒரு குறிப்பிட்ட தெளிவான ஒரு ரிசல்ட்டு நம்மளுக்கு இப்போ வரும்னு தெரில. இதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்ட இமாம்கள்லாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலா வந்து 7ல் தான் 7 அந்த ஒரு நாட்டில் தான் அதிகமாக ஒரு பட்சத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு சொல்கிறான். அந்த 27 இப்படின்ட்டு ஒரு கருத்து இமாம்களை உருவாக்கி நம்ம அந்த இரவில் தான் 27ன்று ஒரு லைலத்துல் கதர்ன்று நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம், நம்ம பார்க்குறோம். அப்போது இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய காலத்தில் நம்மளுக்கு பராத் இரவுன்ட்டு ஒரு, அதாவது ரமலானுக்கு முன்னாடி பராத் இரவுன்ட்டு ஒரு நோன்பு இருக்கிறது. அந்த நோன்பை அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு சிறப்பான முறையில் கொடுப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அப்போ அதே மாதிரி நம்ம பார்க்குறோம், ரமலான் மாதத்தில் நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. ஒரு சிறப்பு ரெண்டு சிறப்பு இல்லை, 30 நாளில் 30 சிறப்புகள். அப்போது நம்ம ரமலான் மாதத்தில் என்னென்ன அதிகமாக செய்யக்கூடிய அமல்கள், குர்ஆன் ஓதணும், தொழுகணும், நிறைய அமல்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம காலத்திலலாம் பார்த்தோம்னா ஒரு நல்லது கூட நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். நல்ல காலத்திலே நம்ம ஒன்று நல்லது செஞ்சுருக்க மாட்டோம். இது ரமலான் மாதத்தில் எப்படி நல்லது செய்கிறது? அப்போ இன்னும் வரக்கூடிய காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாட்களிலே நம்ம ரமலான் மாதத்தில் அடைகின்றோம். அந்த ரமலான் மாதத்தில் சிறப்பான ஒரு தொழுகை குர்ஆனை மீட்டெடுத்து நம்ம வல்லா ரஹ்மான் நம்மளுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.